காவிகள் ஆட்சி வந்துருச்சுனாலே அங்க நிம்மதி இருக்காது, அங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்காது, வேலை வாய்ப்பு இருக்காது, உழைக்கிற மக்கள் இரண்டாம் தர குடிகளாக நடத்தப்படுவார்கள். இதே மத்திய பிரதேசத்துல தாங்க போன வருஷம் இறுதிக்குள்ள பதிமூணு லட்சம் பெண்கள் காணல எப்படி மாயமானாங்க? இது வரைக்கும் எந்த தகவலும் கிடைக்கல. மோடி ஆட்சியில எதுக்குமே நீதி கிடைக்காது, எதுக்குமே பதில் கிடைக்காதுன்னா இந்த மக்கள் அன்றாடம் அதிகார வர்க்கத்திற்கு எதிரான ஒரு போராட்டத்தை செய்யக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். வணக்கம் தோழர்களே. மோடிக்கே ஷாக் கொடுக்கிற ஒரு போராட்டம் நடந்திருக்கு. மத்திய பிரதேசத்துல கலெக்டர் ஆபீஸ முற்றுகையிட்டு நிர்வாண போராட்டத்தை பெண்கள் நடத்தி இருக்கிறாங்க. ஒரு பெரிய அதிர்ச்சியை இந்தியா சந்தித்திருக்கிறது. இன்னொரு பக்கம் பத்து கோடி பேர் மோடியை ஃபாலோ செய்கிறார்கள் எக்ஸ் தளத்தில் அப்படின்னு மூணு நாளா கொண்டாடிட்டு இருந்தாங்க. நேத்து ஒரு குண்டை போட்டிருக்கு ட்விட்டர் நிறுவனம். அதுல அறுபது சதவீதம் பேர் ஃபேக் ஐடியா அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்குங்க. ஆக மோடி தன் ஆட்சி செய்கிற காலத்திலே மக்களால் புறக்கணிக்கப்படுவதும் அசிங்கப்படுவதும் தொடர்கதையா ஆயிட்டு இருக்குங்க. காவிகள் ஆட்சி வந்துருச்சுனாலே அங்க நிம்மதி இருக்காது. காவிகள் ஆட்சி வந்தாலே அங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்காது, வேலை வாய்ப்பு இருக்காது, உழைக்கிற மக்கள் இரண்டாம் தர குடிகளாக நடத்தப்படுவார்கள். அப்ப மோடி ஆட்சி, காவி ஆட்சி இந்த நாட்டிற்கும் வீட்டிற்கும் கேடான ஆட்சி. அப்படி என்ன நடந்ததுன்னு கேக்குறீங்களா? உழைக்கிறவர்களை கிள்ளுக்கிரையாக வைத்திருப்பது மோடி ஆட்சி. உழைக்கிறவங்களை மனுஷனாவே மதிக்க மாட்டாங்க. அதுதான் இங்க நடந்திருக்கு. ஏதாவது ஒரு கேஸ்னா உழைக்கிறவனை தூக்கி உள்ள போட்டு அடி. மத்திய பிரதேசத்துல ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி போன ஞாயிற்றுக்கிழமை ஒரு திருமணம் நடந்துட்டு இருக்கு. அந்த திருமணம் ஒரு கிராமத்துல நடந்துகிட்டு இருக்கு. அந்த திருமணம் செய்து கொள்ளுகிற நபருடைய பேரு தேவபாரதி. அவர் ஒரு உழைக்கிற தொழிலாளி. அந்த திருமணம் பல பயங்கரமா நடந்துட்டு இருக்கு. உள்ள புகுந்துட்டாங்க போலீஸ்காரங்க. திடீர்னு வந்து ஒரு வழக்கு விஷயமா உன்னை வந்து நாங்க விசாரிக்கணும் அப்படின்றாங்க. ஏதோ சினிமால வர்ற மாதிரி வந்து நிக்கிட்டு இருக்காங்க. உடனே வழக்கு என்ன வழக்குன்னா அதெல்லாம் வா போலீஸ் ஸ்டேஷன்ல பாத்துக்கலாம்னு புடிச்சிட்டு கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. கூட்டிட்டு போனோடனே அத்தனை சொந்தக்காரங்களும் அந்த ஊர்க்காரங்களும் மண்டபத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க. திருமணம் நடக்கிற இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு போன் வருது, அந்த பையன் செத்து போனாரு அப்படின்னு. அப்பதான் மன மணமாப்பிள்ளையா உட்கார்ந்து இருக்கிறாரு. காவல்துறை கூட்டிட்டு போகுது. போய் ஒரு அரை மணி நேரத்துல அந்த பையன் செத்துட்டாருன்னு சொல்லி தகவல் வருது. அலறி அடிச்சிட்டு இங்க இருக்கிற மக்கள், சொந்தக்காரங்க எல்லாரும், அந்த ஊருக்காரங்க எல்லாரும் ஓடுறாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா அங்க அவருடைய உடம்பு இல்ல, பாடி இல்ல. எங்கயா இருக்கிறாரு, என்ன பிரச்சனைன்னு கேட்டா எந்த தகவலும் இல்ல, எந்த பதிலும் இல்ல. உடனே அங்க இருந்து ஓடுறாங்க. ஓடி போய் கலெக்டர் ஆபீஸ்க்குள்ள போய், ஐயா எங்க வீட்டுல இப்படி நடந்து போச்சு, நீங்க தான் நியாயம் சொல்லணும்னா கலெக்டர் எல்லாம் பார்க்க முடியாது, போ போ அப்படின்னு பத்திருக்காங்க. ஏன்னா இவங்க எல்லாம் பெரிய அல்ல, மேல இருந்துல குதிச்சாங்க. ஏன்னா இங்க நடக்கிறது வந்து தேவகுமாரனுடைய ஆட்சி இல்லையா, மேல இருந்து குதிச்ச பரமாத்மாவினுடைய ஆன்மா ஆட்சி செய்யற நாடு இல்லையா? மனிதர்களுக்கே பிறக்காத ஒரு ஆன்மாவா இருக்கக்கூடிய மோடி ஆட்சி இல்லையா? அதனால அதிகாரத்தில் இருக்கிற பணக்காரர்களுக்கு மட்டும்தான் இங்க வேலை. இங்க சாமானிய உழைக்கிற மக்கள் அதிகாரத்தோடு போட்டியே போட முடியாது. அதான் நிலைமை. ஒரு கலெக்டர் அலுவலகத்துக்குள்ள போய் ஒரு நியாயம் கேட்க முடியல மக்களால. அங்க போய் கும்பலா போய் நின்றுட்டு, ஐயா நாங்க கலெக்டரை பார்க்கணும், எங்களுக்கு நியாயம் வேணும் அப்படின்னு கேட்டா அங்க இருந்த காவலர்களால அடிச்சு விரட்டப்பட்டிருக்கிறார். கடைசியில அங்க இருந்த பெண்கள் உள்ள போய் நின்னுட்டு மூணு நாலு பெண்கள் பயங்கரமான போராட்டத்தை நடத்திட்டாங்க. பட்டுன்னு தன்னுடைய ஆடையை கலைந்து நிர்வாணமாக நின்று போராட்டத்தை நடத்தி இருக்கிறார். இது பெரிய அதிர்ச்சியை உண்டாக்கி இருக்கிறது இந்தியால. காவல்துறை மிரண்டு போய் அவங்கள தடுத்து அவங்கள இது பண்ணி பார்க்கலாங்க, நீதி கிடைக்கும், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு காலில் விழுந்திருக்கு. ஒரு மோடியினுடைய ஆட்சியில ஒரு சாமானியனுக்கு நீதி வேணும்னா கூட எக்ஸ்ட்ரீமான ஒரு போராட்டத்தை செய்தால் தான் நீதி கிடைக்குது. அப்புறமும் அதுக்கு சரியான பதில் கிடைக்கல. அதுக்கு அப்புறமும் அந்த பையன் ஏன் கொல்லப்பட்டாரு, லாக்அப் டெத்ல என்ன நடந்தது அப்படின்ற தகவல் தெரியல. உழைக்கிற மக்கள் எந்த அதிகாரத்தை எடுத்து வெளியே நிக்க போறாங்க சொல்லுங்க? இதேதான் மணிப்பூர்ல நடந்துச்சு. மணிப்பூர்ல இரண்டு பெண்கள் நிர்வாணமாக்கப்பட்டது உங்களுக்கு இன்னைக்கு ஞாபகம் இருக்கும். ஆனா ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஜூலை மாசம் ஒரு கொடூரமான செய்தி மணிப்பூர்ல நடந்ததுங்க. மனோரமான ஒரு ஆக்டிவிஸ்ட், அந்த மனோரமான ஒரு ஆக்டிவிஸ்ட், அந்த மக்களுக்காக போராடி கொண்டிருந்த ஒரு ஆக்டிவிஸ்ட், அங்கே ராணுவ சிறப்பு சட்டம் தேவையில்லை, ராணுவத்தினரால் எங்களால் அன்றாட சாதாரண வாழ்க்கை கூட வாழ முடியல என்று மக்களை திரட்டி போராடியவர், அவரை தூக்கிட்டு போய் ராணுவத்தினர் கூட்டு பாலியல் வல்லுறவு செய்து அவரை பதினெட்டு சுடு சுட்டு துப்பாக்கியால பதினெட்டு குண்டு பாஞ்சு பிறப்புறுப்புல குண்டை பாய்ச்சி துப்பாக்கியால சுட்டு கொடூரமா கொலை செய்து நிர்வாணமான அந்த உடலை தூக்கி ரோட்ல வீசிட்டு போச்சு ராணுவம். இதுக்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்து அந்த பகுதியில் இருக்கிற பெண்கள் எல்லாம் அம்மா வயசு ஐம்பது அறுபது வயசு பெண்கள், அவங்க என்ன பண்ணிருக்காங்க, rape me Indian army rape me அப்படின்னு ஒரு பதாகை வைத்து நிர்வாண போராட்டத்தை இந்த நாட்டுல முத முதல்ல மணிப்பூர்ல ராணுவத்துக்கு எதிராக அந்த பெண்கள் நடத்தினாங்க. இவ்வளவு கேடுகட்ட கும்பல் தான் ஆட்சியாளர்களா பொதுவா இருக்கிறாங்க. உடனடியாக அன்றைக்கு இருந்த ஆட்சியாளர்கள் அந்த ராணுவத்தை பூரா அப்புறப்படுத்தி மணிப்பூர்ல இருக்கிற எட்டு தொகுதிகள்ல ராணுவ சிறப்பு சட்டத்துல ராணுவத்துக்காரங்க எல்லாம் தூக்கி ஓரமா போட்டாங்க. அது ஒரு மரணம், ஒரு போராட்டம், ஒரு மாற்றத்தை அந்த மக்களுக்கு செஞ்சது. அதுக்கு பிறகுதான் ஐரோம் ஷர்மிளா ராணுவ சிறப்பு சட்டத்திற்கு எதிராக ஒரு நீண்ட நெடிய உண்ணாவிரத போராட்டத்தை கையில் எடுத்தார். இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த மடையர்களுக்கு மண்டையில ஏறணும்னா அடிக்க வேண்டிய தேவை இருக்குது. பெண்களை பாலியல் பண்டமாக பார்த்து பாலியல் ஜல்சா கட்சி போன்ற கட்சிகளுக்கு மூளையில ஏறுறதுக்காகவே பெண்கள் நிர்வாண போராட்டத்தை செய்து அதிர்ச்சி உண்டாக்கி இருக்கிறார்கள். வேற வழியே இல்லைன்னு பிறகுதான் இந்த மாதிரியான போராட்டங்களை அவங்க செய்ய நிர்பந்திக்கப்படுகிறார்கள். இதே மத்திய பிரதேசத்துல தாங்க போன வருஷம் இறுதிக்குள்ள பதிமூணு லட்சம் பெண்கள் காலல காணாம போயிருக்கிறாங்க. பதிமூணு லட்சம் பெண்கள் எங்க போனாங்க, எப்படி மாயமானாங்க? இது வரைக்கும் எந்த தகவலும் கிடைக்கல மோடி ஆட்சியில. ஒன்றரை லட்சம் பெண்கள் மகாராஷ்டிரால காணாம போயிருக்காங்க போன ஆண்டு மட்டும். இது என்னங்க வித்த நடக்குதா, மந்திரம் போட்டுட்டு இருக்காங்களா? எதுக்குமே நீதி கிடைக்காது, எதுக்குமே பதில் கிடைக்காதுன்னா இந்த மக்கள் அன்றாடம் அதிகார வர்க்கத்திற்கு எதிரான ஒரு போராட்டத்தை செய்யக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். இந்த அதிர்ச்சி காவிகளை கலங்கடிச்சிருக்கு. என்னடா இது இப்படியான ஒரு போராட்டம்னு மோடி கும்பல் தலையில துண்டப்பட்டு உட்கார்ந்துருக்கு, அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு உட்கார்ந்துருக்கு. அப்படி இந்த பக்கம் வந்தீங்கன்னா மூணு நாளா மோடி தான் உலகத்திலேயே அதிகமான ஃபாலோயர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு விரும்பப்படக்கூடிய தலைவர். எனக்கு தெரிந்து மோடி போகிற இடமெல்லாம் அவமானப்பட்ட ஒரு தலைவர். எனக்கு தெரிந்து இந்த கொரோனா காலகட்டத்தில் மக்களை காப்பாற்றுவதற்கு கொஞ்சம் கூட வக்கற்ற தலைவர்களில் முதலிடத்தில் இருந்தவர் மோடி. நீங்க போய் ஆய்வு பண்ணிக்கலாம். ஐந்து தலைவர்களை போட்டு அதுல மொத ஆளே மோடி தான். மக்களை காப்பாற்ற வக்கற்ற தலைவர்களுடைய பட்டியல்ல மோடி தான் முதலிடம். மோடியை பிரமாண்டப்படுத்துவதும் மோடி பிம்பத்தை ஊதி பெருசாக்குவதும் தான் இந்த கும்பலினுடைய காவி கும்பலினுடைய முதல் வேலையா இருக்கு. இந்த நாட்டுல பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, அதை பாக்குறதுக்கு அவங்களுக்கு நேரம் கிடையாது. ஆனா மோடியை ஊதி பெருசாக்கி அவர் பொளந்து கட்டின மாதிரி காட்டுறதா இந்த கும்பலுக்கு வேலையா இருக்கு. நீங்க அதுல ஒண்ணு நீங்க பாத்துக்கணுங்க. மோடி கும்பல் எக்ஸ் தளத்துல ஃபாலோயர்ஸ் அதிகமா இருக்குன்னு சொல்ற இந்த காலகட்டத்துல தான் குஜராத்ல ஒரே ஒரு பணிக்காக பத்தாயிரம் வேலையற்ற இளைஞர்கள் திரண்டாங்க போன வாரம். இந்த வாரம் என்ன நடந்துகிட்டு இருக்கு? நேத்து ஒரு பணியிடம் கால்ஃபார் பண்றாங்க, இருபத்தஞ்சாயிரம் இளைஞர்கள் திரண்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு புரியுதா? ஒரு பணியிடத்துக்கு பத்தாயிரம் பேரு. நேத்து கால்ஃபார் பண்ணி முடிக்க இருபத்தஞ்சாயிரம் பேர் அந்த ஆபீஸ் வாசல்ல நிக்கிறாங்க. மரத்தெல்லாம் ஏறி போய் நிக்கிறானுங்க பசங்க. அப்போ இந்த நாட்டுல இளைஞர்கள் அதிகமா இருக்கிற நாட்டுல வேலை வாய்ப்பை உருவாக்குவதற்கு வக்கற்று போய் திசை திருப்புகிற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு இந்த கும்பல். மோடி பெருசாயிட்டாரு, மோடி பயங்கரமானவர், இந்த ஐம்பத்தாறு இன்ச்சு தான் உலகத்தால விரும்பப்படுகிறது. ஏங்க ஆப்பிரிக்கால சொல்றான் பை பை மோடி அப்படின்னு, ஆப்பிரிக்காவில கழுவி ஊத்துறாங்க. அமெரிக்காவுக்கு போனா அங்க இருக்கிற எம்பிஸ் மோடி வந்தா நாங்க அமெரிக்க சபைக்கே வரலன்னு லெட்டர் கொடுக்குறாங்க. போற இடங்கள்லாம் அவமானப்படக்கூடிய மோடி நேத்து நேரம் போய் ஆஸ்திரியான்னு சொல்றதுக்கு ஆஸ்திரேலியான்னு சொல்லி நூத்தி நாற்பது கோடி இந்தியர்களுடைய மூஞ்சியே அசிங்கப்படுத்திட்டு வந்து நிக்கிறாரு.
இவரை என்னமோ எல்லாரும் கொண்டாடுற மாதிரியும் ஒரு பத்து கோடி பேர் ஃபாலோ பண்ற மாதிரியும் ஒரு பிம்பத்தை கட்டமைக்குது, திசை திருப்புது இந்த கும்பல். ஆனா நடந்ததே வேறங்க. போப்பு இருக்கார் இல்லையா, கிறிஸ்தவர்களினுடைய தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய போப்பு, அவரே ஒன்னு புள்ளி எட்டு அஞ்சு கோடி, ரெண்டு கோடி பேர் கூட ஃபாலோ பண்ணல, ஒன்னே முக்கா கோடி பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க போப்பா போப்ப. நீங்க இந்த பக்கம் வந்தீங்கன்னா ட்ரம்ப் அப்படிதான், ரெண்டரை ரெண்டரை கோடி பேர் ஃபாலோ பண்றாங்க. ஜோ பைடன் மூணே முக்கா கோடி பேர் ஃபாலோ பண்றாங்க. rahul gandhi ரெண்டு கோடியே அறுபத்தி நாலு லட்சம் பேர் ஃபாலோ பண்றாங்க. ஆனா மோடியை மட்டும் பத்து கோடி பேர் ஃபாலோ பண்றாங்க. எப்படி? போப்பவே மூணு கோடி பேர் தானே ஃபாலோ பண்றாங்க, நீ என்ன அப்படி அப்படின்னு கேட்டா எக்ஸ் தளம் ஒரு உண்மையை போட்டு உடைச்சிருக்கு. எக்ஸ் ஒரு சர்வே எடுத்திருக்கு, எக்ஸ் ஒரு சர்வே எடுத்திருக்கு. அந்த சர்வேல என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க தெரியுமா? மோடியை ஃபாலோ பண்றதுல அறுபது சதவீதம் பேரு ஃபேக் ஐடி. அப்படின்னா என்ன அர்த்தம்? வார் ரூமை வச்சு இந்தியா முழுசு இருக்கிற வார் ரூம்ல இருக்கிற வேலை பார்க்கிறவன் ஒரு ஒருத்தனும் நூறு நூறு அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணி அதுல போய் ஃபாலோ பண்ண விட்டு இந்த ஒரு ஆறு மாசத்துக்குள்ள கட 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 கடன் ஃபாலோய சேர்றாங்களா? எப்ப இந்த எலெக்ஷன்ல வச்சு செஞ்சோம்ல, அது பிறகு கட கட கடன்னு ஏறுது. எப்படிங்க ஏறும்? அப்படி என்ன செஞ்சீங்க மக்களுக்கு உங்களை கொண்டாடி மக்கள் அங்கீகரிக்கிறதுக்கு? அப்ப இந்த திருட்டுத்தனங்களை செய்து வெக்கமே இல்லாம சிக்கி சீரழிஞ்சு அசிங்கப்பட்டிருக்காரு மோடி. அதுதான் இன்னைக்கு வைரலான ஒரே விஷயம். அப்போ ஒரு சின்ன விஷயம், ஒரு சமூக வலைத்தள ஒரு அக்கௌண்ட்ல ஃபாலோயர்ஸ், அவ்வளவுதான். இந்த சின்ன விஷயத்துக்கே இவ்வளவு உள்ளடி வேலை பார்த்து தன்னை பெருசா காட்டிக் கொள்ளுகிற இந்த ஐம்பத்தாறு இன்ச் மோடி போன்றவர்களாம் அரசியல் அரைவேக்காடுகள், சில்லறைகள். இவர்கள் அரசியல் இருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டியவர்கள், ஆழ தகுதியற்றவர்கள்.